வணக்கம். allindiaradio Chennai. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். தமிழ்நாட்டில் அடுத்த மூன்று ஆண்டுகளில் ஆயிரம் கோடி ரூபாய் செலவில் புதிய தடுப்பணைகள் கட்டப்படும் என்று முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியிருக்கிறார். சரக்கு மற்றும் சேவை வரியை அமலாக்குவதில் வணிகர்களுக்கு தமிழக அரசு உறுதுணையாக இருக்கும் என்று நிதியமைச்சர் திரு டி ஜெயக்குமார் கூறியிருக்கிறார். இந்தியாவின் நவீன தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் ஜி சாட் பதினேழு இன்று அதிகாலை பிரெஞ்ச் கயானா குரோ விண்வெளி ஏவுதளத்திலிருந்து வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. இங்கிலாந்தில் நடைபெற்று வரும் ஐ சி சி மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இன்று இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் அணியை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். தமிழ்நாட்டில் அடுத்த மூன்று ஆண்டுகளில் ஆயிரம் கோடி ரூபாய் செலவில் புதிய தடுப்பணைகள் கட்டப்படும் என்று முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியிருக்கிறார். சட்டப்பேரவையில் நேற்று பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைகள், சிறு துறைமுகங்கள் மானியக் கோரிக்கைகள் மீது நடைபெற்ற விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய அவர், நடப்பாண்டில் முன்னூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் எழுபத்து ஐந்து இடங்களில் தடுப்பணைகள் மற்றும் நிலத்தடி கீழ் தடுப்புச் சுவர்களும் பத்து இடங்களில் அணைக்கட்டுகள் கட்டப்படும் என்றார். நாகை மாவட்டம் சீர்காழி வட்டம் புதுப்பட்டினம் கிராமத்தில் கிட்டி அணை உப்பனாற்றில் பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கடைமடை ரெகுலேட்டர் அமைக்கும் பணி மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். சென்னையில் வேளச்சேரி ஏரியும் சேலம் மாவட்டத்தில் சரபங்கா நதியின் உப வடிநிலத்தில் உள்ள எட்டு ஏரிகளும் புனரமைக்கப்பட்டு சீர் செய்யப்படும் என்றும் முதலமைச்சர் கூறினார். முல்லைப் பெரியாறு அணைப்பகுதியில் உள்ள பேபி அணையை வலுப்படுத்த கேரள அரசு ஒத்துழைக்க மறுத்து வருவதாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டார். தமிழ்நாட்டில் சரக்கு மற்றும் சேவை வரியை அமலாக்குவதில் வணிகர்களுக்கு தமிழக அரசு உறுதுணையாக இருக்கும் என்று நிதியமைச்சர் திரு டி ஜெயக்குமார் கூறியிருக்கிறார். சென்னையில் நேற்று வணிக வரித்துறை சார்பில் நடைபெற்ற கருத்தரங்கை தொடங்கி வைத்து பேசிய அவர், தற்போதுள்ள இந்த வரிமுறையில் மாற்றம் கொண்டுவர மத்திய மாநில அரசுகளுக்கு அதிகாரம் இல்லை என்றும் ஜி எஸ் டி கவுன்சிலுக்கு மட்டுமே அதிகாரம் இருப்பதாகவும் கூறினார். சரக்கு மற்றும் சேவை வரி குறித்து மாநிலம் முழுவதும் விழிப்புணர்வு முகாம்கள் மூலம் வணிகர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இஸ்ரேல் நாட்டில் புகழ்பெற்ற சொட்டு நீர் பாசன முறையை தமிழ்நாடு முழுவதும் அமல்படுத்தினால் ஆண்டு முழுவதும் விவசாயத்திற்கு தண்ணீர் கிடைக்கும் என்று சட்டப்பேரவை துணைத் தலைவர் திரு பொள்ளாச்சி ஜெயராமன் கூறியிருக்கிறார். சட்டப்பேரவையில் நேற்று நடைபெற்ற பொதுப்பணித்துறை மானியக் கோரிக்கையில் உரையாற்றிய அவர், இதுகுறித்து தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம் மேற்கொண்டு வரும் ஆய்வுகள் துவக்க நிலையில் இருப்பதாக தெரிவித்தார். பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டத்தினால் கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறுவதாகவும், சொட்டு நீர் பாசனத்தை புகுத்தினால் குறைந்த அளவே தண்ணீர் தேவைப்படும் என்றும் அவர் கூறினார்.
மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நினைவிடம் பிரம்மாண்டமான முறையில் அமைக்கப்படும் என்று தமிழக முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியிருக்கிறார். சட்டப்பேரவையில் நேற்று பொதுப்பணித்துறை மானியக் கோரிக்கை மீது நடைபெற்ற விவாதத்திற்கு பதிலளித்து பேசும்போது இதனை அவர் தெரிவித்தார். இதற்காக சர்வதேச அளவில் நிபுணர்களிடமிருந்து வடிவமைப்பை பெற ஒப்பந்தப் புள்ளிகள் கோரப்படும் என்றும் அவர் கூறினார். முன்னாள் முதலமைச்சர் எம் ஜி ஆரின் பிறந்தநாள் நூற்றாண்டை முன்னிட்டு சென்னையில் வளைவு ஒன்று அமைக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். புதுச்சேரி யூனியன் பிரதேச துணைநிலை ஆளுநர் பதவியிலிருந்து திருமதி கிரண்பேடியை நீக்க வேண்டும் என்று அம்மாநில அமைச்சர் திரு ஆர் கமலக்கண்ணன் வலியுறுத்தியிருக்கிறார். புதுச்சேரியில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தின் அதிகாரத்தையும் உரிமைகளையும் ஆளுநர் ஆக்கிரமித்துள்ளதாக குற்றம் சாட்டினார். அரசுக்கு சவால் விடும் வகையிலும் எதேச்சதிகார முறையிலும் அவரது செயல்பாடுகள் இருப்பதாகவும் அவர் கூறினார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான தேதியை தேர்தல் ஆணையம் இன்று அறிவிக்கவுள்ளது. தற்போது குடியரசு துணைத் தலைவராக உள்ள திரு முகமது ஹமீத் அன்சாரியின் பதவிக்காலம் வரும் ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதியுடன் நிறைவடைகிறது. எனவே புதிய குடியரசு துணைத் தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டியுள்ளது. மக்களவை மற்றும் மாநிலங்களவையின் உறுப்பினர்கள் இந்த தேர்தலில் வாக்களிப்பார்கள். இதற்கிடையே குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளர் திரு ராம்நாத் கோவிந்த், காங்கிரஸ் தலைமையிலான எதிர்க்கட்சிகளின் வேட்பாளர் திருமதி மீரா குமார் ஆகியோர் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த தேர்தலுக்காக தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுக்கள் இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அடுத்த மாதம் பதினேழாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும். இருபதாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறவுள்ளது. மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரைத்த படிகளுக்கு சில மாற்றங்களுடன் மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. புதுதில்லியில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனை செய்தியாளர்களிடம் தெரிவித்த நிதியமைச்சர் திரு அருண் ஜேட்லி, ஏர் இந்தியா நிறுவனத்தின் அரசு பங்குகளை விலக்கிக் கொள்வதற்கு கொள்கை அளவில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். சரக்கு மற்றும் சேவை வரி விதிப்பை நாளை மறுநாள் முதல் சுமூகமாக செயல்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆல் இண்டியா ரேடியோவின் மாநில செய்தி அறிக்கை. இந்தியாவின் சமீபத்திய நவீன தகவல் தொடர்பு செயற்கைக்கோளான ஜி சாட் பதினேழு இன்று அதிகாலை பிரெஞ்ச் கயானாவில் உள்ள குரோ விண்வெளி ஏவுதளத்திலிருந்து வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. இந்தியாவின் செயற்கைக்கோளை ஐரோப்பிய யூனியனின் வி ஏ இருநூற்றி முப்பத்தி எட்டு என்ற ராக்கெட் விண்ணில் செலுத்தியது. மூவாயிரத்து நானூற்று எழுபத்தேழு கிலோ எடை கொண்ட ஜி சாட் பதினேழு செயற்கைக்கோள் பல்வேறு தகவல் தொடர்பு சேவைகளுக்கு பயன்படும். ராக்கெட் செலுத்தப்பட்டதை நேரில் பார்வையிட்ட விக்ரம் சாராபாய் விண்வெளி மைய இயக்குநர் டாக்டர் கே சிவன் இது ஒரு துல்லியமான பயணம் என்று குறிப்பிட்டார். புவிவட்ட பாதையில் இந்தியா செலுத்தியுள்ள பதினேழாவது நவீன தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் இது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரே மாதத்தில் இந்தியா விண்ணில் செலுத்தியுள்ள மூன்றாவது செயற்கைக்கோள் இதுவாகும். ஏற்கனவே அதிக எடை கொண்ட G S L V V mark மூன்று மற்றும் P S L V C முப்பத்தி எட்டு ராக்கெட் மூலமாக இரண்டு தகவல் தொடர்பு செயற்கைக்கோள்கள் இம்மாத துவக்கத்திலும் மத்தியிலும் ஏவப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
பிரதமர் நரேந்திர மோடி வரும் நான்காம் தேதி முதல் மூன்று நாட்கள் இஸ்ரேல் நாட்டுக்கு பயணம் மேற்கொள்கிறார். புதுதில்லியில் நேற்று வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள ஒரு செய்திக்குறிப்பில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமது இஸ்ரேல் பயணத்தின்போது பிரதமர் அந்நாட்டின் பிரதமர் பெஞ்சமின் நெத்தான்யாகுவுடன் இருதரப்பு உறவுகள் மற்றும் பல்வேறு விஷயங்கள் தொடர்பாக விரிவான பேச்சுக்கள் நடத்துவார் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் அடுத்த மாதம் பதினேழாம் தேதி தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவை மற்றும் மாநிலங்களவை செயலகங்கள் தனித்தனியாக விடுத்துள்ள ஒரு அறிக்கையில் இந்த கூட்டத்தொடர் ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி நிறைவடையும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தொடரின் முதல் நாள் குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் விற்பனை செய்யப்படும் உணவு தானியங்களின் விலையை உயர்த்துவதில்லை என்று மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் ரேஷன் கடைகளில் விற்பனை செய்யப்படும் பொருட்களின் விலையை மேலும் ஓராண்டு தொடர அரசு முடிவு செய்திருப்பதாக மத்திய உணவுத்துறை அமைச்சர் ராம்விலாஸ் பாஸ்வான் டுவிட்டர் செய்தியில் தெரிவித்துள்ளார். ஏழை எளிய மக்களின் உணவுத் தேவையை நிறைவேற்றுவது அரசின் கடமை என்பதால் இம்முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். இறைச்சிக்காக மாடுகளை விற்பனை செய்வதற்கு கட்டுப்பாடுகளை விதித்து மத்திய அரசு பிறப்பித்த அறிவிக்கைக்கு விதிக்கப்பட்ட இடைக்கால தடையை மேலும் நான்கு வார காலத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை நீட்டித்துள்ளது. இது தொடர்பான மனுவினை விசாரணை செய்த டிவிஷன் பெஞ்ச் நேற்று இதற்கான உத்தரவினை பிறப்பித்தது. இருவரிச் செய்திகள். ரஷ்யா மீதான பொருளாதார தடைகளை மேலும் ஆறு மாதங்களுக்கு நீட்டிக்க ஐரோப்பிய யூனியன் முடிவு செய்துள்ளது. இந்தியா தாய்லாந்து ராணுவங்களுக்கு இடையிலான கூட்டு பயிற்சி வரும் மூன்றாம் தேதி ஹிமாச்சல பிரதேசத்தில் தொடங்கவுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி குஜராத் மாநிலத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள இன்று ராஜ்கோட் செல்கிறார். சத்தீஸ்கர் மாநிலத்தில் பாதுகாப்புப் படையினருடன் நடந்த மோதலில் இரண்டு நக்ஸலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அசாம் மாநிலத்தில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் சுமார் ஒரு லட்சத்து முப்பத்து ஐந்தாயிரம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். கோர்காலாந்து தனி மாநிலம் கோரி டார்ஜிலிங்கில் கோர்கா ஜன்முக்தி மோர்ச்சா நடத்தும் போராட்டத்தால் சில இடங்களில் வன்முறை நீடிக்கிறது. இறைச்சிக்காக கால்நடைகள் கொண்டு செல்லப்படுவதாக வந்த தகவலை அடுத்து பழனியில் நேற்று இருதரப்பினருக்கு இடையே மோதல் ஏற்பட்டதால் காவல்துறையினர் தடியடி நடத்தினர். விளையாட்டுச் செய்திகள். இங்கிலாந்தில் நடைபெற்று வரும் ஐ சி சி மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இன்று இந்தியா வெஸ்ட் இண்டீஸை எதிர்கொள்கிறது. இந்த போட்டி இந்திய நேரப்படி இன்று மாலை மூன்று மணிக்கு தொடங்கும். முதல் போட்டியில் இந்தியா போட்டியை நடத்தும் இங்கிலாந்தை முப்பத்து ஐந்து ரன் வித்தியாசத்தில் தோற்கடித்து அதிர்ச்சி வைத்தியம் அளித்தது. சீன தைபேயில் நடைபெற்று வரும் Taipei Grand Prix Gold badminton போட்டியில் ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு இந்தியாவின் சிரில் வர்மாவும் மகளிர் பிரிவில் ஸ்ரீ கிருஷ்ண பிரியாவும் தகுதி பெற்றுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழ்நாட்டில் அடுத்த மூன்று ஆண்டுகளில் ஆயிரம் கோடி ரூபாய் செலவில் புதிய தடுப்பணைகள் கட்டப்படும் என்று முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியிருக்கிறார். சரக்கு மற்றும் சேவை வரியை அமலாக்குவதில் வணிகர்களுக்கு தமிழக அரசு உறுதுணையாக இருக்கும் என்று நிதியமைச்சர் திரு டி ஜெயக்குமார் கூறியிருக்கிறார். இந்தியாவின் நவீன தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் ஜி சாட் பதினேழு இன்று அதிகாலை பிரெஞ்ச் கயானா குரோ விண்வெளி ஏவுதளத்திலிருந்து வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. இங்கிலாந்தில் நடைபெற்று வரும் ஐ சி சி மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இன்று இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் அணியை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.